வாயுபுத்திரன் அனுமன் சிவபெருமானுடைய 11வது அவதாரமான ருத்ர அவதாரம் என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். சிவபெருமான் தனது ருத்ர அவதாரத்தை ஏன் குரங்காக படைத்தார் என்பதற்கு புராணத்தில் ஒரு சுவையான கதை உள்ளது. ஒருமுறை பரமேஸ்வரன் கைலாயத்தில் ராமநாமம் ஜபித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அங்க வந்த பார்வதி தேவியார், சுவாமி, உங்கள் நாமத்தை விடவா இந்த நாமம் சிறந்தது என்று கேட்டார். அதற்கு பரமேஸ்வரன், உமா, இனி வரப்போகும் காலத்தில் உலகில் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காகவும் உன் அண்ணனான மகாவிஷ்ணு பூமியில் ராமர் என்ற பெயரில் அயோத்தியின் அரசனான தசரதனுக்கு மகனாக பிறக்கப் போகிறார். அப்போது இந்த உலகம் முழுவதும் ராமநாமம்தான் ஒலிக்கும். அதனால்தான் நான் இப்போதே சொல்ல ஆரம்பித்து விட்டேன் என்று கூறினார். அது மட்டுமல்ல, ராம அவதாரத்தின் போது ராமருக்கு உதவி செய்வதற்காக நான் என்னுடைய 11வது அவதாரமான ருத்ர அவதாரத்தை பூமியில் பிறக்க வைக்கப் போகிறேன் என்று கூறினார். இதை கேட்ட பார்வதி தேவிக்கு தானும் அந்த அவதாரத்தில் பங்கு பெற வேண்டும் என்ற எண்ணம் எழுந்தது. தன்னுடைய எண்ணத்தை சிவபெருமானிடம் சொன்னதும் அவரும் அதை ஏற்றுக்கொண்டு என்ன அவதாரம் எடுப்பது என்று இருவரும் கலந்து ஆலோசனை செய்தார்கள். ஒருமுறை சிவனின் சிறந்த பக்தனான ராவணன் சிவபெருமானை பார்ப்பதற்காக கைலாயம் வந்த பொழுது நந்திதேவரை மதிக்காமல் முகம் குரங்கு போல் இருக்கிறது என்று பழித்தான். அதனால் பெரும் கோபம் கொண்ட நந்தி பகவான், உன்னுடைய பெரிய இலங்கை மாநகரமே ஒரு குரங்கால் அழிந்து போகும் என்று சாபமிட்டார். நந்திதேவரின் இந்த சாபத்தையும் நிறைவேற்ற வேண்டும், ராமனுக்கும் உதவி செய்ய வேண்டும், இரண்டுக்கும் தோதாக குரங்கு அவதாரம் எடுப்பது என்று முடிவு செய்தனர். அதன்படி சிவபெருமான் குரங்காகவும் பார்வதி தேவியார் அதன் வாளாகவும் அவதாரம் எடுத்தார்கள். அதனால்தான் அனுமனின் வாள் மிகவும் அழகாகவும் அதீத சக்தி படைத்ததாகவும் இருக்கிறது. நந்திதேவரின் சாபத்தை நிறைவேற்றுவதற்காக சிவபெருமான் தன்னுடைய 11வது ருத்ர அவதாரத்தை அஞ்சனையின் மைந்தன் ஆஞ்சநேயனாக பிறக்க வைத்து ராம அவதார காலத்தில் சீதா தேவியை மீட்பதற்காக இலங்கையை தீக்கிரையாக்கி சாபத்தை நிறைவேற்றினார். இதுவே சிவன் ருத்ர அவதாரத்தை குரங்காக பிறக்க வைத்ததற்கு காரணமாக புராணங்களில் கூறப்பட்டுள்ளது.